பசுமை சேனல் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருமைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துல 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இந்த பூசணிக்காவால் தான் நம்ம மெயினாக பண்ணுறோம். அந்த பூசணிக்காய் களை வெட்டக்கூடிய இந்த 7000 சொல்கிறோம் இல்லையா, அந்த 7000த்தில் இந்த காசு எடுத்து கொடுத்துடலாம். நம்ம காசு வைக்க தேவையில்ல. எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம எனக்கு Iyarkai vivasayam பண்ணி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் சொன்னவன் தான், அப்போ தெரியாமல் சொன்னேன். ஆனால் லாபம் தான், தெரியாமல் சொன்னேன். இப்போ செலவே இல்லாமல் லாபம் வருதில்ல. கைனியை பதப்படுத்துகிற வேலை கிடையாது. 5 வருஷத்துக்கு நம்ம உழவில்லாத வேளாண்மையை பார்க்கற இப்போ நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏரியே ஓட்டக்கூடாது அப்படின்ற மெத்தடில் தான் நான் இப்போது வரேன். கொஞ்சம் கொஞ்சமாக நானும் மாறிட்டு வரேன். நானும் வந்து பெரிய விவசாயி இல்லை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வரேன். இப்போ எனக்கு அந்த ஏழு வெள்ளை பூசணிக்காய் எடுத்துட்டேன். கொத்தரக்காய் விதைக்கும் இருக்கிறது 1 2 வந்து வரத்தில் போடலான்னு வச்சுக்கிறேன். ஆல்ரெடி எனக்கு முடிஞ்சிச்சு. இது எக்ஸ்ட்ரா வருமானம். இது அந்த 80 நாள் என்ன எடுக்க முடியுமோ அவ்வளோ இதுலேருந்து நான் ஈல்டு எடுத்துட்டேன். நான் சொன்னது இந்த ஒரு ஏக்கரால் 85,000 வெறும் பூசணிக்காயில் மட்டும். ஒரு வேலை எடுக்கிறேன்னா 10 நிமிஷம் நீ வேலை செய்யணுமே. தண்ணி பாசுறியா 10 நிமிஷம் பாசணும், களை வெட்டுறியா 10 நிமிஷம் வெட்டணும், அடுத்த வேலைக்கு போய்க்கணும். இன்றைக்கெல்லாம் வேலை செய்யக்கூடாது. அதுக்கு நம்ம டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்திக்கணும். போன பருவத்துக்கு வந்து வெள்ளை பூசணிக்காவும் கொத்தவரக்காயும் போட்டிருக்கேன் நான். இப்போ எனக்கு அந்த ஈல்டு வெள்ளை பூசணிக்காய் எடுத்துட்டேன். கொத்தரக்காய் விதைக்கும் இருக்கிறது 1 2 வந்து வரத்தில் போடலான்னு வச்சுக்கிறேன். ஆல்ரெடி எனக்கு முடிஞ்சிச்சு. இது எக்ஸ்ட்ரா வருமானம். இது அந்த 80 நாள் என்ன எடுக்க முடியுமோ அவ்வளோ இதுலேருந்து நான் ஈல்டு எடுத்துட்டேன். நான் சொன்னது இந்த ஒரு ஏக்கரால் 85,000 வெறும் பூசணிக்காயில் மட்டும். ஓகேவா? அப்போ நான் அந்த கொத்தரக்காலை எடுத்துருக்கிறேன், சோளத்தில் எடுத்துருக்கிறேன், மண்டைக்காலை எடுத்துக்கிறேன்.
அப்புறம் சோளம்
நார்மலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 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 500 மக்காசோளம் கதிர் 10 கூட 5000 ரூபாய் போச்சு. இது கிலோ வந்து 40 ரூபா கொடுக்குறேன் கொத்தரக்காய். ஒரு 300 கிலோ கிட்ட அறுத்துருப்பேன் கொத்தரக்காயை. வெண்டைக்காய் ஒரு 150 கிலோ 200 கிலோ கிட்ட வெண்டைக்காய் அறுத்துருப்பேன். அதுவும் 40 ரூபா கிலோ. அப்போ அதை கணக்கு பண்ணிங்க எவ்வளோ அமௌண்ட்டு வரும் அப்படின்ற விஷயத்தை. இதை போக நம்ம தோட்டத்தில் வரவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறது, மற்ற ஆளுக்கு சொந்தக்காரங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறதுலாம் கணக்கு பண்ணும்போது நல்ல லாபம் தான், எந்த ஒரு இதுவும் இல்லை. ஏன்னா விசிட் பண்ணுறவங்க வரவங்க ஒரு ஒரு புதுசாக ஒரு விவசாயம் வராங்கன்னா அவங்க ஆர்வத்தை தூண்டணும் அப்படின்றதுனால அவங்களுக்கு எப்போ வந்தாலும் ஃப்ரீயாக எல்லாமே கொடுத்து அனுப்புகிறேன். இப்போ அதெல்லாம் நம்ம கணக்கு பண்ணும்போது ஒரு நாளைக்கு 2 பேர் 3 பேர் நம்ம பண்ணி விசிட் பண்ண வரும்போது நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஏன்னா அவங்களும் நம்மள மாதிரி விவசாயம் பார்க்கணும் அப்படின்னு. இப்போ இதில் என்ன சொல்ல வரேன்னா, போன இதுக்கு வெள்ளை பூசணிக்காய் போட்டுட்டு கொத்தரக்காய் போட்டேன். இந்த இதுக்கு மஞ்சள் பூசணிக்காய் போட்டு மக்காசோளம் போட்டிருக்கிறேன்.
பயிர் மாற்றிருக்கு சுழற்சி.
பயிர் மாற்றிருக்கிறேன், மாற்றி சுழற்சி முறையில் பண்ணுறேன். ஏற்கனவே அங்கே போட்ட மக்காசோளத்தில் தக்காளி நட்டிருக்கேன். அதில் வந்து தக்காளி பிடிச்சி கட்டுறதுக்காக தக்காளி சாஞ்சிடும்.
ஆ ஆ
அப்போ நம்ம கொம்பு தேடணும். இதில் கொம்பு இப்போ தேட வேண்டிய வேலை கிடையாது இல்லை.
அதிலே மக்காச்சோளம்.
ஆமாம், இதில் வந்து இதே மக்காசோளம் இதில் இங்கே வளரும்போது தக்காளி பிடிச்சி கட்டிடுவேன். இப்போ இந்த தக்காளி செடி இருக்குது, 2 அடிக்கு ஒரு செடி இருக்குது. இதில் வந்து இந்த செடி வளரும் போது ஒரு கயிறு போட்டு இப்படி சேர்த்து வச்சு கட்டிடுவேன். இந்த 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 கொம்பு இது ஸ்டிக்காக தாங்கிக்கும். இது போக இது கீழேயும் புளிச்சக்கீரை நட்டுருக்கேன், காய்ச்சலிக்கீரை. இது வந்து களையை கட்டுப்படுத்திக்கும். இதை அறுத்துடுவேன். தக்காளி புளிச்சக்கீரை வந்து அறுத்துடுவேன். அறுக்க அறுக்க அது ஷார்ட்டாகவே இருக்கும். இடம் வந்து நமக்கு கரெக்டாக கவாத்து முறையில் அது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், போயிட்டே இருக்கும்.
தக்காளி செடி ஹைட்டாக வந்துடும். இது வந்து குறைஞ்ச 3 அடி 4 அடிக்கு ஹைட்டுக்கு வரும். ஹைட்டு எவ்வளோ செடி வருதோ அவ்வளோ காய் வரும். இதுக்கு கட்டுறதுக்கு இந்த இந்த ஸ்டெப்பு தாங்கும். சப்போஸ் ஒரு பேச்சு தாங்கலைன்னா நம்ம ஒரு கொம்பு வச்சு நட்டுக்க வேண்டியது தான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, ஒரு சப்போர்ட்டுக்கு. இது வந்து இப்போ இந்த விட்டுக்கிறது 2 பர்பஸ். ஒன்று தக்காளி நடுறதுக்கு, ரெண்டாவது குருவி பறவைகள்லாம் வந்து உட்காரத்துக்காக, பூச்சி பிடிக்கிறதுக்காக.
அந்த காலத்தில் இது அந்த பொம்மைலாம் அது என்ன காரணம்?
ஆமாம் ஐயா, அந்த பொம்மை வந்து நம்ம சொன்னால் செய்ய மாட்டோம். இப்போ போய் பொம்மை நடுங்க, இல்லை ஒரு திருஷ்டி ஒரு முழிச்சல கலர் கலராக துணியை கட்டுங்க அப்படின்னா, வேறு வேலை இல்லை, பொம்மை செய்யணும் போகணும் அப்படின்னுவோம், விட்டுடுவோம் அதை. இப்போ வந்து பறவை ஸ்டாண்டுன்னு சொல்லி நாங்கள் அறிமுகம் பண்ணுறோம். அது பிஸ்னஸாக பண்ணுறவங்களாம் ஸ்டாண்டு வச்சு ஸ்டீல் பைப்பில் வச்சு பிஸ்னஸாக பண்ணி பறவை ஸ்டாண்டு அப்படின்னு சொல்லி பயிரோட மட்டத்துக்கு வச்சு கொடுக்குறாங்க. 3 அடி பயிராக 3 அடி ஹைட்டுக்கு வைக்கிறாங்க, 2 அடி பயிராக 2 அடி ஹைட்டுக்கு. அப்போ அந்த ஹைட்டு பயிரோட 1 அடி ஹைட்டு இருக்கணும், அப்போ தான் அது கரெக்டாக லெவல் பண்ணும். இது அப்படி கிடையாது. நம்ம நட்டாலும் நமக்கு வருமானம். இப்போ ஒரு 1/4 கிலோ வாங்கி அந்த சோளம் நடுறோன்னா நம்ம சாப்பிடலாம். நம்ம சாப்பிட முடியல நம்ம கோழிங்களுக்கு அரைச்சி போட்டுடலாம், மாட்டுக்கு அரைச்சி போட்டுடலாம், காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. நம்ம ரொட்டி சுட்டு சாப்பிடலாம், மாவு அரைச்சிக்கலாம். பெருசாக கடையில் போய் காசு கொடுத்து வாங்க தேவையில்ல. நம்ம மண்ணிலே நம்ம விதையை உற்பத்தி பண்ணிக்கணுமா இன்னும் நமக்கு நல்லது. நம்ம ஒரு முறை வாங்கும் போது எந்த ஃபார்மர்கிட்டயோ இல்லை கடையிலையோ வாங்குறோம், எந்த முறையிலையோ ஆர்கானிக்லையோ நான் ஆர்கானிக்லையோ வாங்குறோம், விதை நமக்கு முக்கியம். ஒரு பருவம் 2 சுழற்சிக்கு நம்ம மண்ணில் வந்துட்டால் நல்ல பொருளாக மாறிடும், விஷத்தன்மை கம்மியாகிடும். ஜீன் மாறுதோ மாறலையோ ரெண்டாவது படித்தோம், அதில் இருக்கிற விஷத்தன்மை மாறிடும். 2 பருவம் நம்ம மண்ணிலே வந்ததுன்னா விஷத்தன்மை மாறிடும். எந்த விதையாக இருந்தாலும் கன்ஃபார்மாக மாறிடும். அதனால் வந்து இது வந்து நமக்கு யூஸ். நம்ம ஒன்றும் இது ஒன்றும் பெரிய செலவு கிடையாது. ஒரு ஊடு பயிராக எதுவும் வாங்க நம்ம இங்கே இந்த பூசணிக்காய் வந்து நம்ம மெயின் பயிர்.
செலவுக்கு தனியாக எதுவும் வாங்க தேவையில்ல.
இந்த பூசணிக்காய் தான் நம்ம மெயினாக பண்ணுறோம். அந்த பூசணிக்காய் களை வெட்டக்கூடிய இந்த 7000 சொல்கிறோம் இல்லையா, அந்த 7000த்தில் இந்த காசு எடுத்து கொடுத்துடலாம். நம்ம காசு வைக்க தேவையில்ல. எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம எனக்கு Iyarkai vivasayam பண்ணி லாஸ் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்த நிறைய பேர் சொல்லுவாங்க. நானும் சொன்னவன் தான், அப்போ தெரியாமல் சொன்னேன். ஆனால் லாபம் தான், தெரியாமல் சொன்னேன். இப்போ எனக்கு செலவே இல்லாமல் லாபம் வருதில்ல. இப்போ எனக்கு செலவே இல்லாமல் லாபம் வருது. எப்படின்னா என்ன வாங்க போகிறேன், போன பருவத்துக்கு ஆடு சாணி கொட்டினேன், இந்த பருவத்துக்கு நான் கொட்டலை. போன பருவத்துக்கு ஆவா பிடிச்சேன், போன பருவத்தில் ட்ரிப்பு போட்டேன், முடிஞ்சு போச்சு, ஒரே செலவு. ஃபஸ்ட் டைம் பண்ணும் போது எல்லாருக்கும் செலவு வரதான் செய்யும். அந்த செலவை நம்ம கரெக்டான முறையில் பயன்படுத்தணும். ஏதோ வந்தோமா போனோமான்னு இல்லாமல் மேட்டை பாத்தி அமைச்சு ட்ரிப் வழியாக போட்டு ஒரு முறை பண்ணோமா 5 வருஷத்துக்கு நீ கைனியை பதப்படுத்துகிற வேலை கிடையாது. 5 வருஷத்துக்கு நம்ம உழவில்லாத வேளாண்மையை பார்க்கறத இப்போ நான் ட்ரைனிங் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏரியே ஓட்டக்கூடாது அப்படின்ற மெத்தடில் தான் நான் இப்போது வரேன். கொஞ்சம் கொஞ்சமாக நானும் மாறிட்டு வரேன். நானும் வந்து பெரிய விவசாயி இல்லை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு வரேன். இப்போ இதில் பொறுத்த வரைக்கும் எனக்கு லாபம் தான், என்னுடைய விஷயத்தில் லாபம். என்னால் வந்து என்கிட்ட தெரிஞ்சு போய் எனக்கு கீழே என்னுடைய கீழே கற்றுக்குன்னு செய்கிறவங்களும் இது நல்லா இருக்குது இந்த மெத்தட் அப்படின்னு ஃபாலோ பண்ணுறாங்க. இது இல்லாமல் தமிழ்நாடு, கர்நாடகா இது வரைக்கும் ஒரு 30 மீட்டிங்கு நான் ஆத்மா திட்டத்து மூலிமா போய் நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கிறேன். இஸ்ரேல் டெக்னாலஜியில் ஒட்டன்சத்திரத்தில் போயிட்டு ட்ரைனிங் எடுத்திருக்கேன். அது போக ஐசிஆர்னு சொல்லி கர்நாடகாவில் போய் ட்ரைனிங் எடுத்திருக்கேன். கோயம்புத்தூர் காலேஜில் போய் ட்ரைனிங் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இது போய் சொல்கிறோம் ஒரு ஆளுக்கிட்ட, அவங்க வந்து அலட்சியமாக நினைக்கிறாங்க.
இப்போ விவசாயத்தை வந்து ரொம்ப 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 அலட்சியமாக நினைக்கிறாங்க. யூரியா போட்டால் வந்துடும், இல்லை காம்ப்ளெக்ஸ் போட்டால் வந்துடும் அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட ஒரு ரேட்டு பேசும்போது இப்போ இது என்னப்பா இது 20 ரூபா கொடுக்குறேன், 50 ரூபா கொடுக்குறேன், அந்த மாதிரி விஷயத்த பேசுகிறாங்க. இதில் எப்படி செலவு நம்ம கம்மி பண்ணுறோம் நம்ம சொல்கிறோன்னா அதை புரிஞ்சுக்கிறவங்க 2 பேராக இருந்தாலும் அதிகமான விமர்சனம் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து இயற்கை விவசாயத்துக்கு யாரும் வரமாட்டாங்க.
விமர்சனத்துக்கு பயந்து வர்றது.
ஆமாம், விமர்சனத்துக்கு பயந்து யாரும் வரமாட்டாங்க. நம்ம வந்து அதையும் தாண்டி வரோம், அதையும் தாண்டி ஒவ்வொரு இடமும் போகிறோம். பட்னி மசிமா ரொம்ப வேதனைப்பட்டு 4 பேரை மாற்றணும் அப்படின்னு. என்னோடய பையன் பொண்ணு எல்லாமே இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோமே. அவங்க எங்கள் பையனே மருந்து அடிப்பான், என் பையன் பொண்ணு மருந்து அடிக்கும், எல்லாமே நாங்கள் பண்ணுறோம். இது ஃபுல்லாகவே இதில் பாருங்கள், இதோட விதை வந்து நான் எனக்கு தேவையான காயை அறுத்துட்டேன். அறுத்துட்டு நான் வெண்டைக்காய் எடுத்து சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த விதை வந்து நார்மலாகவே இதில் இருக்குது. இதோட விதை நான் செடியை காமிக்கிறேன் உங்களுக்கு. இதே இயற்கையாக முளைச்சிது, நான் போட வேண்டியதில்லை உங்களுக்கு. இங்கே இதில் இதில் காமிக்கிறேன் வாங்க. அந்த எண்டில் இயற்கையாகவே அதே முளைச்சிது. நான் அதுக்கு தண்ணி பாச தேவையில்ல, மருந்து அடிக்க தேவையில்ல, ஒன்றும் இல்லை. இயற்கை விவசாயம்னா நம்ம விதை போடக்கூடாது, அதுவே செடி முளைச்சி வரணும். அதுக்கு பேர் தான் இயற்கை விவசாயம். நான் போட்டுட்டேன், நான் மருந்து போட்டுட்டேன், நான் இயற்கை விவசாயம் அப்படி. இது இங்கே பாருங்கள், போன வருஷம் போன மாதத்தில் போடக்கூடிய இது வெள்ளை பூசணிக்காயோட விதை. அந்த காய் டேமேஜ் அழுவிடுச்சு, இல்லை எதனா சின்ன காய் யாரும் எடுத்துகிட்டு போகாமல் இருந்திருப்பாங்க. நான் பவர் டில்லர் ஓட்டும் போது அந்த விதை வெட்டிட்டு அது முளைக்குன்னு தோணி அது முளைச்சி வருது. இது நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தாலே போதும். இது நமக்கு இது வந்து நமக்கு வந்து குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 20 செடி இருக்குது. இந்த 20 செடி குறைஞ்சி நமக்கு 2000 ரூபாய் லாபம் கொடுக்கும்.
அப்படியா? ஆ.
நீ எதுவுமே பண்ண தேவையில்ல. இப்போ இதுக்காவது ஓசை போடுறேன், தண்ணி விட்றேன், ஏதோ ஒன்று பண்ணுறேன். இயற்கையாக முளைச்சா நமக்கு அது எதுவுமே பண்ண தேவையில்ல. அந்த மெத்தடில் தான் எல்லா இடத்துலையுமே நான் விதையை விட்டுட்டு இருப்பேன் கையில். நீங்கள் எங்கே பார்த்தா என்னோடய தோட்டத்தில் விதை வேஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் அதான் கேட்பாங்கல்ல. நீ ஒரு முறை பண்ணுங்க விதையை, ஒரு முறை யாருக்கிட்டே விதையை வாங்கின்னு வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான ஈல்டு எடுத்துங்க, எடுக்கிற வரைக்கும் எடுத்துங்க. அந்த செடிக்கு 4 காய் விடுங்க. பறவை சாப்பிட்டோம், இல்லை அதுலேயே முத்துட்டோம், அதுலேயே விதை நேர்த்தி ஆகட்டும், அதுவே கொட்டட்டும். கொட்டும் போது நீ விதையை தேடி தேவையில்ல. நம்ம வீட்டில் போய் விதையை பதப்படுத்தி வைக்க தேவையில்ல. ஒரு நீ சேல்ஸுக்கோ மற்ற ஆளு கொடுக்கணும் தான் நீ விதை வைக்கணும். உன்னோட தோட்டத்துக்கு விதை வைக்க தேவையில்ல. இப்போ இதில் 1000 விதை இருக்குதுன்னா அந்த 1000 விதை முளைக்கும் கன்ஃபார்மாக. அந்த 1000 விதையை முளைக்கும் போது 1000 செடிகள் வரும். உனக்கு ஈல்டு அதிகமாக வராது. அப்போ உனக்கு தேவையான 900 செடி பிடிக்க போட்டு 100 செடி வச்சுக்கோ. அந்த 100 செடி எப்படி பிடுங்குறான்? 900 செடியும் செடி வளர்ந்த பிறகு பிடுங்கு, அது சத்தாகும், தாய்ச்சத்து. நம்ம வந்து சணப்பு விரைச்சி ஓட்டுற வேலையும் இதில் மிச்சம். அந்த சணப்பு விரைச்சி ஓட்டும் போது 20 நாள் நமக்கு வேஸ்ட் ஆகுது, 40 நாள் வேஸ்ட் ஆகுது. ஓட்டுற கூலி, விதை, அதுக்கு அது மறுபடியும் மடித்து ஓட்டுறது 20 நாள் டைமிங் வேஸ்ட்டு. இதில் நம்ம போட்டுக்கிற விதையை நம்ம எடுத்து அதுவே நம்ம இதுக்கு தாய்ச்சத்தாக கொடுத்துக்கலாம். எந்த விதை போறியா, மக்காசோளம் போடுறோம், மக்காசோளம் வேறு சத்து, உளுந்து போறியா உளுந்து வேரில் சத்து, தைல சத்து, எல்லாமே சத்து. அறுவடை இருக்கிற நம்ம அறுவடை எடுத்துங்க. என்ன எடுக்க முடியும்? நம்மளை மீறி முத்தி போயிடும் காய். முத்துற காய் வேஸ்ட் பண்ணாமல் செடியிலே விடலாம். செடியிலே விடும்போது அது நல்லா முத்தி விதை நேரத்தை அதுவே வெடிச்சு கொட்டும். இயற்கையோட சூழ்நிலை நீ வேணானாட அது புள்ள பிறந்து அது இயற்கை வளர்ந்துக்கும். அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும். ஒரு விவசாயி அது அதோட மெத்தடில் நம்ம இயற்கையை சார்ந்து போனோமா நல்ல ஒரு நம்ம தோட்டம் வந்து ஆரோக்கியமாக வந்துடும். நீ இயற்கையாக மாற்றணும், சாணி போடணும், கோமியம் தேடணும், இல்லை அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, யாரும் எதிர்பார்க்க உனக்கு என்ன தெரியுமோ அதை பண்ணு.
உனக்கு நீ கற்றுக்கிறதுக்கு ஆர்வம் தான் எங்கே வேணாலும் போய் கற்றுக்கோ. உனக்கு என்ன தெரியுமோ அதை செய். மருந்து வராமல் உன்னால் என்ன பண்ண முடியுமோ, கடையில் போய் காம்ப்ளெக்ஸ் யூரியா வாங்காமல் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணு. உனக்கு டைம் கிடச்சா வேப்பிலை வெட்டு, மற்ற தழையை வெட்டி போடு. நீ என்ன பயிர் வைக்கிற அதோட தழை இங்கேயே போட்டாலே போதும். நெல் அறுத்தியா நெல் தழை இங்கேயே சத்தியே போடு. இப்போ நான் சொல்லிக் கொடுக்குற மெத்தடில் வந்து இப்போ சம்பிங் போடுறோம், கனகாம்பரம் போடுறோம், மல்லி போடுறாங்க அப்படின்னா நம்ம அறுவடை பண்ணும்போது நெல் வெளியே எடுத்துடுறோம். அதோடைய மழையில் மாட்டிக்கிற வைக்கால் எடுத்துன்னு வந்து மல்லிக்கு சந்தில் போடு, கனகாம்பரம் சந்தில் போடு, சம்பிங் சந்தில் போடு. உனக்கு களை வராது, களை வெட்டுற கூலி மிச்சமாகும். 3 மாதத்தில் அது மக்க ஆரம்பிக்கும். அப்படியே மக்கலையா டீகம்போஸ்ட்னு சொல்லி ஒரு லிக்விட் நான் புதுசாக இப்போ தயார் பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் மூலியமாக தெரிஞ்சு தாய் திரவத்தை வாங்கி அதை நான் புதுசாக இப்போ கண்டுபிடிச்சி நம்ம பண்ணையில் வச்சுருக்கிறேன். இவனுக்கு எதுவும் அது மக்கலையோ அது மேலே லேசாக ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். உனக்கு 6 மாதம் கழிச்சு மக்கக்கூடிய ஒரு மரம் 2 மாதத்துலேயே மக்கிடும். எந்த கட்டையாக இருந்தாலும் ஒரு கட்டை வெட்டி காயை போட்டு ஓரமாக போட்டுருன்னா இதெல்லாம் போட்டுருக்க பாருங்க. இந்த என்னுடைய வேலையில் பாருங்கள், ஒரு பொருள் கூட எதுவும் வேஸ்ட் பண்ணியிருக்க மாட்டேன். இப்போ இந்த பொருள் வேஸ்ட் எதுவுமே ஒன்று வேஸ்ட். இது மேலே வந்து இந்த டீகம்போஸ்ட்னு ஒரு திரவம் இருக்குது. வெறும் தண்ணி வெள்ளம் தான் அது. அது எத்தனை இது மேலே தெளிச்சு விட்டா இது இப்படியே வச்சு தான் எனக்கு வந்து 4 மாதம் 5 மாதம் ஆகும் மக்கிறதுக்கு. நீ அதை தெளிச்சுன்னா 60 நாளில் மக்கிடும். 60 நாளில் உரமாக மாறிடும். அது கரெக்டான ப்ராப்பர்ஸில் வச்சு அதை கரெக்டாக அடுக்கி கரெக்டாக தெளிச்சு விட்டுட்டுனா 60 நாள் இது மக்கிடும். எருவா வரையும் எருவா கையில் கொட்டிடலாம். சரி, நமக்கு வேண்டாம், இதுக்கு எடுக்கிற கூலி செலவாகுது மிச்சமாகுதுன்னா 2 முறை இந்த தாய் திரவத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து அந்த திரவத்தை இது மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டுனா ஒரு 50 40 நாள் 50 60 நாள் வந்து ஒரு 70 நாள் மக்கிடும். இது ஓப்பனாக இருக்கிறதுனால வெயில்லையும் மழையிலையும் இது ஒரு அடர்த்தியாக இருந்ததுன்னா ஒன்றோட ஒன்று அந்த பூச்சிக்கு அந்த உயிர்கொல்லி வந்து இதை சீக்கிரமாக கரைச்சிடும். அவள் தான் வித்தியாசமே. இது வந்து உயிர் வேலி மரவள்ளி ரோட்லேருந்து பார்க்குறாங்க ஒரு பார்வை அப்படின்ற மாதிரி நம்ம நீங்கள் கேட்டிங்களா பொம்மையாக வைக்கிற திருஷ்டிக்கு ஏதாவது மாதிரி தான் கண்ணடியாக கல்லடிக்கும். இது ஒரு விஷயத்தில் வந்து இது நமக்கு வந்து ஒரு உயிர் வேலி. பக்கத்து கணிகார ஒரு மருந்து அடிக்கிறான்னா அந்த மருந்து காற்று மூலியமாக ஸ்பிட்டாக இந்த பக்கம் வரும், பறந்து வரும். வராமல் இருக்கிற தடுப்புக்கு மரவள்ளி கிழங்கு. இதில் வந்து உயிர் வேலி நிறைய விஷயம் இருக்குது. நான் சொல்கிறேன், அது இருக்கிற இடத்துல போயிட்டு நான் சொல்கிறேன்.
உயிர் தனியாக பேசுகிறேன்.
நான் அது தனியாக வச்சுக்கிறேன். இதை வரும்போது நமக்கு ஒரு வருமானம். இது ஒரு கிலோ வந்து 50 ரூபான்னு கொடுக்குறேன் மரவள்ளியை. இது வருமானம். ஒரு செடி போடுங்கன்னா குறைஞ்சது வந்து 20 கிலோ அது மாதிரி வரும். அப்போ ஒரு கிலோ 50 ரூபான்னா கூட உனக்கு 2000 ரூபாய் கிட்ட வருது இல்லையா, 100 1000 ரூபாய் கிட்ட வருது இல்லையா? அப்போ ஒரு குச்சிக்கு 1000 ரூபாய்னா அப்புறம் கணக்கு பண்ணிங்க. இப்போ 1000 குச்சி வருதா என்ன வருதுன்னு அது வருது இல்லை.
1 லட்ச ரூபா ஆயிடுது.
உனக்கு பயிருக்கு பயிரும் தனியாக எடுத்துடுற, இந்த குச்சியும் கைனி சுற்றி நட்டுடுற. அது வந்து ஒரே டைமில் நடக்கூடாது. இந்த மாதம் ஒரு 100 குச்சி, அடுத்த மாதம் ஒரு 100 குச்சி, அடுத்த மாதம் ஒரு 100 குச்சி, பரவல் முறையில் நடணும். அப்போ தான் உன்னால் வியாபாரம் பண்ண முடியும்.
கண்டிப்பாக விற்பனை
நீ ஒரே நாள் நட்டுட்டு எனக்கு விற்கலையே போகலையே ரேட்டு போகலையேன்னு 20 ரூபா கூட கிலோ போட்டோம். நீ 50 ரூபா கிலோ தேவையில்ல, 20 ரூபா கிலோ போனால் நமக்கு லாபம் தான். இதுக்கு எந்த செலவும் கிடையாது. முதல்ல இடத்துக்கு இடம், வேலைக்கு வேலி, நல்ல பொருள். நம்மளால் இதை சாப்பிட விற்க முடியல அப்படி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்ம ஆடுங்க சாப்பிடும், மாடு சாப்பிடும், கோழிங்க சாப்பிடும். பச்சையாக எடுத்து வெட்டி போட்டாலே கோழிங்க குத்தி சாப்பிடும், அவிச்சு போட்டாலே கோழிங்க சாப்பிடும். இதோட குச்சி காய வச்சு மற்ற இருக்கிற நம்மக்கிட்ட வேஸ்டேஜ் இருக்கும். ஒரு கிராமம் விவசாயம்னா வேஸ்டேஜ் நிறைய கிடைக்கும். அதை வச்சு கொஞ்சம் அவிச்சு கோழிங்களை ஆட்டுக்கு போட நல்ல புரத சத்து, நல்ல சத்து தான், நல்லா நல்லா வரும். எந்த பொருளும் நீ கடையில் போய் கார்பரேட் கம்பெனிக்காரன்ட்ட கிலோ தீவனம் வாங்கின்னு வந்து 45 ரூபா ஒரு கிலோ வாங்குறதுக்கு நீ இதுவே 20 ரூபாய்க்கு கொடுக்குறல இன்னொருத்தனுக்கு, அந்த ஒரு கிலோ நம்ம ஆட்டுக்கு நம்ம கோழி கொடுக்கும்போது நமக்கு லாபம் கிடைக்குதுல்ல. அதை தான் நம்ம யோசிக்கணும். 4 மரவள்ளி, 4 மக்காசோளம், 4 வெண்டைக்காய், கொத்தரக்காய், அது மாதிரி போட்டு விற்கிற வரைக்கும் நம்ம விற்றுடணும். விற்கலன்ற மன வருத்தமே வரவே கூடாது. அதுக்கு நம்மக்கிட்ட கோழி, ஆடு, மாடு எல்லாம் வச்சுக்கணும். அதுக்கு போடணும். நீங்கள் அதுக்கு போடும்போது கிலோ 80 ரூபாய், 800 ரூபாயை விற்றுட்டு போகிற. ஒரு கிலோ கறி 800 ரூபாய் ஆட்டுக்கு நீ விற்க போகிற, அவ்வளோதான். நீ ஒரு ஆட்டை வந்து உயிரோட இடம் கொத்தா 500 ரூபா, ஒரு குட்டி 300 ரூபாய்க்கு வாங்கினா கூட உனக்கு 500 ரூபாய், நான் 2000 ரூபாய் கொடுத்து வாங்குறேன்னா 6 மாதத்துக்கு உனக்கு 20 கிலோ வந்துடும். உனக்கு 10,000 ரூபாய் கிட்ட வந்துடும். உனக்கு ஒன்று எந்த பொருளும் வேஸ்டேஜ் கிடையாது. இதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல. ஆடு ஓட்டியுமே மேய்க்கணும் ஒரு ஆள் போயிட்டு அப்படின்னு தேவையில்ல. நம்ம இடம் எவ்வளவோ அதுக்கேற்ற ஆடு, அதுக்கேற்ற மாடு, அதுக்கேற்ற டைமிங். இதை தவிர நீ என்ன வேணும்னு பார்க்கணும். இது எல்லாமே 10 நிமிஷம் வேலை தான். ஒரு வேலை எடுக்கிறனா 10 நிமிஷம் நீ வேலை செய்யணுமே. தண்ணி பாசுறியா 10 நிமிஷம் பாசணும், களை வெட்டுறியா 10 நிமிஷம் வெட்டணும், அடுத்த வேலைக்கு போய்க்கணும். இன்றைக்கெல்லாம் வேலை செய்யக்கூடாது. அதுக்கு நம்ம டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்திக்கணும். என்ன பண்ணால் முடியும் அப்படின்ற டெக்னாலஜியை பயன்படுத்திக்கணும். 2 பேர் ரெகுலராக ஆளை வச்சுக்கணும். அது வச்சா நம்ம வேலை வந்து அவங்க 100 ரூபா கூலி கொடுக்குறோம், நமக்கு 200 ரூபா லாபம் வரும், வராமல் இருக்காது. வராமல் நம்ம பயன்படுத்திக்கணும். இதுதான் நம்ம வந்து விவசாயத்துடைய முக்கியமான விஷயம். இங்கே இருக்கிற பனை மரத்தில் இருக்கிற பனை விதெல்லாம் பொறுக்கி இங்கே போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள்.